Hi friends, welcome to Kolkata Tamizhachi. Last year வரைக்கும் நம்ம வெஸ்ட் பெங்காலில் இருந்தோம். அங்கே இருந்த துர்கை பந்தல் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். இந்த தடவை நாங்கள் சத்தீஸ்கர் வந்துட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு மனசு கேட்கல, கொல்கத்தா போகணும், துர்கை பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து நிறைய பந்தல் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சில பந்தல் ஃபினிஷ் பண்ணி அங்கே சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த வீடியோ எதுக்கு நான் பண்ணுறேன்னா, இதை பண்ணுறதா எனக்கு ஐடியா இல்லை, ஆசைப்பட்டு போகணும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நினச்சேன். பட் ஆனால் நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு தான் சரி அந்த நான் எடுத்த வீடியோவெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய வீடியோவாக மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. ஏன்னா துர்கையை பார்க்காதவங்க, வெஸ்ட் பெங்கால்னாலே துர்கை பூஜை தான் ஃபேமஸ். அது உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரியும். பார்க்க முடியாதவங்க நம்ம வீடியோ வழியாக பார்ப்பாங்க. ப்ளஸ் அது வந்து எப்படி இருக்கும், நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி தான் இருக்கும், நம்ம போயிட்டு இந்த மாதிரி சுற்றி பார்த்தா இங்கெங்கே போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்கத்தா சிட்டிக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். எவ்வளோ லைட்ஸ் பாருங்கள். வெஸ்ட் பெங்காலே துர்கை பூஜைன்னு வந்துட்டால் லைட்ஸில் மினுமினுக்கும். அதுதான் துர்கை பூஜையோட ஸ்பெஷாலிட்டியே. இப்போ நம்ம சந்தோஷ் மித்ரா ஸ்கொயர் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பெரிய துர்கை பந்தல் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே என்ட்ரானதும் இந்த மாதிரி ஃபவுண்டைனும் பெரிய பால் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் அனிமேட் பிக்சரை ஓட விட்டுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு லைட் ஷோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் பாப்பாக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கெல்லாம் கொல்கத்தா வந்து இந்த துர்கை பூஜை வந்து பார்க்கணும் ஆசைன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வர முடியலனாலும் நம்ம வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வரவங்களா இருந்தால் நம்ம வீடியோ பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து திருப்பதி, நம்ம ஆந்திராவில் இருக்க திருப்பதியை அப்படியே இங்கே ஒரு பந்தலாக போட்டு அதில் துர்கை சிலை வச்சுருக்காங்க. அதையும் நான் காட்ட போகிறேன். யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப அழகழகான விஷயங்கள்லாம் இருக்குது வீடியோவில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நம்ம நேரில் பார்க்க முடியலனா கூட ஒரு வீடியோவில் பார்த்த திருப்தியாச்சும் கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே இருக்கிறவங்களுமே எவ்வளோ எக்ஸைட் ஆகுறாங்க பாருங்கள். இவங்க எல்லாமே பார்த்துருப்பாங்க. பட் இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வருஷமும் வந்து ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பண்ணுறாங்க. மக்களை எக்ஸைட்மெண்ட் ஆக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாருமே ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக அனிமேட்டட் பிக்சர் ஓடிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்டத்தில் நின்று பார்த்தோம். உங்களுக்கு நான் அந்த அளவுக்கு காட்டுறதுல கொஞ்சமாக தான் காட்டியிருந்தேன். இப்போ நம்ம பந்தல்குள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு துர்கையை வந்து நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இன்னும் நிறைய பந்தலில் துர்கை சிலை வைக்காமல் இருக்காங்க. பந்தலும் கூட ஃபினிஷ் பண்ணாமல் இருக்காங்க. சில பந்தல்லாம் வந்து ஃபினிஷிங் ஆகி துர்கை சிலை வச்சு மக்களோட பார்வைக்கு விட்டுருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. துர்கை சிலையெல்லாம் வச்சுருக்காங்க சந்தோஷ் மித்ரா ஸ்கொயரில். எப்படி இருக்காங்க பாருங்கள். துர்கை மா பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்ன சொல்கிறது, இந்த உலகத்துக்கே தெரியும் வெஸ்ட் பெங்காலில் துர்கை பூஜைனா அவ்வளோ ஃபேமஸ்னு. இந்த பக்கம் விநாயகர், அந்த பக்கம் வந்து முருகர் வச்சுருக்காங்க பாருங்கள்.
அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஒரு துர்கை சிலை வச்சு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஒரு பந்தல் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இங்கே ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க சீலிங்கில் துர்கையோட மூவி வந்து ஓடிட்டுருக்கு பாருங்கள். எப்பவுமே வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு கிளப் வச்சுருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பூஜை டைமில் நம்மளோட பந்தல், நம்மளோட துர்கை பந்தலில் ஏதாச்சும் புதுசாக பண்ணணும் அப்படின்னு யோசித்து யோசித்து பண்ணுவாங்க. அப்படி யோசித்து தான் இங்கே வந்து சீலிங்கில் துர்கையோட மூவியை ஓட விட்டுருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோவை நாங்கள் எல்லாருமே ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட பார்த்துருப்போம். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டு காட்டியிருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த துர்கை பந்தலையும் இதில் போட்ட வீடியோ இந்த மாதிரி செட்டப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த திருப்பதி கோயிலை வந்து இங்கே பந்தலாக போட்டிருக்காங்க. அதில் துர்கை சிலை வச்சுருக்காங்க. அது காட்டுறதுக்காக தான் மேலே நாமம் வச்சுருக்காங்க. எவ்வளோ கூட்டம் ஜே ஜேன்னு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டம். இன்னும் வந்து இந்த சப்தமி நவமி அதெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா இன்னும் போக போக எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு பாருங்கள். அப்படியே எக்ஸாக்டாக திருப்பதி கோயிலை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து லேண்ட்ஸ்கேப் மோடில் எடுக்கும்போது கோபுரம் நமக்கு கவர் ஆகலை. அதனால நாங்கள் வந்து வேர்ட்டிக்கல் மோடில் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருப்பதியை நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக செஞ்சுருந்தாங்க. இப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் பதினொன்று வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலான டேஸ், முக்கியமான நாட்கள். அக்டோபர் எட்டு வந்து பஞ்சமி அப்படின்னு கொண்டாடுவாங்க. அக்டோபர் ஒம்போதை வந்து சப் சஷ்டின்னு கொண்டாடுவாங்க. அக்டோபர் பத்து சப்தமின்னு கொண்டாடுவாங்க. அக்டோபர் லெவன் தான் கடைசி நாள். அன்னைக்கு வந்து அஷ்டமி. அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ நம்ம பந்தலில் சாமி பார்க்க வந்திருக்கோம். சென்டரில் வந்து துர்கை சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு பக்கத்துலேயும் வந்து பெருமாளோட சிலைகள் வச்சுருக்காங்க. நடுவில் வந்து பெரிய நாமம் போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே போடப்படுற ஒவ்வொரு பந்தலும் ஒரு ஏரியாவுக்கு ஒரு கிளப் வச்சுருப்பாங்க. அவங்க தான் வந்து என்ன தீமில் போடலாம், என்ன பட்ஜெட்டில் போடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கொஞ்சம் பணத்தை வசூல் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட்டுமே பணம் தரும். ஒவ்வொரு பந்தலுக்கும் எழுபதாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் பணம் தராங்க வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட். அதையும் மக்கள் தர பணத்தையும் வச்சு இவங்க இவ்வளோ அழகழகாக பந்தல் ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தீம் இருக்கும். அது ஒரு கதையை சொல்லும். அந்த மாதிரியாக பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக லைட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
பார்த்துக்கோங்க கொல்கத்தா துர்கை எத்தனை கைகள் ஃபோன் வச்சுட்டு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த ஊர் மக்கள் தான், பட் அவங்களும் அவ்வளோ எக்ஸைட் ஆகுறாங்க. ஒவ்வொரு டைமும் ஃப்ரெஷ்ஷாக ஏதாச்சும் புதுசாக பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் துர்கை பந்தலெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். டைம் வந்து ஒரு பதினொன்றரை மணி போல் இருக்கும். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே தான் மக்கள் எல்லாருமே வெளியில் வர ஆரம்பிப்பாங்க. வெளியில் வந்து இந்த மாதிரி எல்லா பந்தலையும் விசிட் பண்ணுவாங்க. தெருக்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக லைட் போட்டிருக்காங்க பாருங்கள். செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. அடுத்து வெளியில் வந்து இந்த மாதிரி கம்பியில் நடந்துட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இருந்தோம். நம்ம ஊர்லலாம் கூட இந்த மாதிரி இன்னும் இதெல்லாம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி ஷோலாம் நடக்குதா அப்படின்ட்டு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பாருங்கள், ஒரு பொம்மை செட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த லைட்ஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே நம்ம நடந்து போக போக என்ட்ரன்ஸ் எல்லாம் அழகாக லைட்டிங் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட். அதை வந்து செட்டாக போட்டிருக்காங்க. பட் இது இன்னும் ஓப்பன் ஆகலை. ஃபினிஷிங் முடிஞ்ச உடனே மக்கள் பார்வைக்கு விடுவாங்க. ஒரு பந்தல்னால் பந்தல் மட்டும் கிடையாது, அதோட என்ட்ரன்ஸ் கூட எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். கண்டினியூஸாக இந்த மாதிரி பந்தல் போட்டிருந்தாங்க. இப்போ முகமது அலி பார்க் நம்ம வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக லைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கு இங்கே இருக்கு இல்லையா, இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த பந்தல் போட்டிருக்காங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகாமல் இருக்குது. ஃபினிஷிங் ஆனவுடனே மக்கள் பார்வைக்கு விடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.